புதுச்சேரி மாநில மக்கள் முன்னேற்ற கழகத்தின் முன்னாள் சேர்மன் ஆர் எல் வெங்கட்ராமன் தலைமையில் புதிய அரசியல் கட்சி தொடங்க முடிவு செய்து ஆதரவாளர்கள் கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டுள்ளது. ஒரு சிறப்பு பார்வை. இதற்கான அறிவிப்பு விரைவில் வெளிவரும் என அவர்கள் தெரிவித்துள்ளனர். மக்கள் முன்னேற்ற கழகத்தின் முன்னாள் மாநில செயலாளர் சிவகுமார் வெளியிட்டுள்ள அறிக்கையில், புதுச்சேரி மாநில மக்கள் முன்னேற்ற கழகத்தின் முன்னாள் சேர்மன் ஆர் எல் வெங்கட்ராமன் அவர்களின் ஆதரவாளர்கள் கூட்டம் சிவகுமார் தலைமையில் ஆர் எல் வி அவர்கள் இல்லத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் அண்ணன் ஆர் எல் வி அவர்கள் கடந்த 49 வருட காலமாக புதுச்சேரி அரசியலில் பயணம் செய்து வருகிறார். 7 முதலமைச்சர்களுடன் அரசியல் பயணம் செய்தவர். நல்ல அரசியல் அனுபவம் மிக்கவர். புதுச்சேரி மண்ணையும் மக்களையும் நேசிக்கக்கூடிய ஒரு தலைவர். அரசியல் சாணக்கியர் சுப்பிரமணியன் சுவாமியின் ஜனதா கட்சியின் புதுச்சேரி மாநில தலைவராக செயல்பட்டவர். இதனால் புதுச்சேரி மாநிலம் முழுவதும் நன்கு அறிந்தவர். புதுச்சேரி மாநிலத்தில் மக்கள் மத்தியில் அவருக்கு என்று தனிப்பட்ட ஒரு செல்வாக்கு உள்ளது என்பது அனைவருக்கும் தெரிந்த விஷயம். அதன் பிறகு மக்கள் தலைவர் ப. கண்ணன் அவர்களின் அரசியல் செயல்பாடுகளால் ஈர்க்கப்பட்டு அவரது வேண்டுகோளை ஏற்று தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியில் இணைந்து செயல்பட்டவர். அவருடன் 12 ஆண்டு காலம் அரசியல் பணியாற்றி ஒரு சிறிய கருத்து வேறுபாட்டால் அவரை விட்டு பிரிந்து சமூக பணியின் மீது கொண்ட அக்கறையால் கடந்த 15 ஆண்டுகளுக்கு மேலாக புதுச்சேரி RLB ஜனநாயக பேரவை என்கிற சமூக அமைப்பை புதுச்சேரி, காரைக்கால், ஏனாம் உட்பட 24 தொகுதிகளில் வாட்ஸ்அப் குழு உருவாக்கி அதன் மூலம் அனைத்து தொகுதிகளிலும் மக்கள் பிரச்சனைகளையும் சமூக பிரச்சனைகளையும் கையில் எடுத்து தீர்வு கண்டவர். சமீபத்தில் கடந்த 2 வருடங்களாக பேராசிரியர் ராமதாசன் அவர்களுடன் இணைந்து புதுச்சேரி மாநில மக்கள் முன்னேற்ற கழகம் என்கிற கட்சியை ஆரம்பித்து அதில் சேர்மனாக இருந்து அரசியல் பணியாற்றியவர். அவருடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக அவரை விட்டு பிரிந்து எந்த ஒரு அரசியல் பணியிலும் ஈடுபடாமல் அமைதி காத்து வந்தார். இருப்பினும் தற்பொழுது புதுச்சேரி அரசியலில் ஒரு அசாதாரண சூழ்நிலை உருவாகி உள்ளது. மக்களுக்காக உண்மையாக செயல்பட எந்த ஒரு அரசியல் கட்சியும் அரசியல்வாதியும் தயாராக இல்லை. ஆகவே ஊழலற்ற நேர்மையான மக்களுக்கான ஒரு ஆட்சியை உருவாக்க, ஜனநாயக ரீதியாக செயல்பட ஒரு ஆட்சியை உருவாக்க நீங்கள் தொடர்ந்து அரசியல் பணியில் ஈடுபட வேண்டும் என்று அண்ணன் RLV அவர்களின் ஆதரவாளர்கள் அனைவரும் அவரது இல்லத்தில் ஒன்று கூடி பேசி வலியுறுத்தி கேட்டுக்கொண்டோம். எங்கள் கருத்தை அண்ணன் RL Venkatraman அவர்கள் ஏற்றுக்கொண்டு புதுவை மக்கள் நலன் கருதி புதிய அரசியல் கட்சி ஆரம்பிப்பது என்று ஆதரவாளர்கள் கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டது. அதன்படி இன்னும் ஒரு சில தினங்களில் புதிய கட்சியின் பெயரையும் கொடியையும் அண்ணன் RLV அவர்கள் அறிவிப்பார் என்பதனை இதன் மூலம் தங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன் என முன்னாள் மாநில செயலாளர் சிவகுமரன் தெரிவித்துள்ளார். இந்த அறிக்கையின் மூலம் RL Venkatraman அவர்கள் மிக விரைவில் தனது கட்சியின் பெயர் மற்றும் கொடியை அறிமுகம் செய்ய உள்ளார் என்பது கவனிக்கத்தக்கது. நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி.